சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் சற்றப்பட்டி கிராமம் மதர் இண்டியா ஃபார்ம்ஸ் நிறுவனர் ஐயா துரைராஜ் ஐயா அவர்கள் இங்கே வந்து இயற்கை முறை வேளாண்மையும் நாட்டு மாட்டு பால் பண்ணையும் வச்சுருக்காங்க. அவர் வந்து சுற்று வட்டார பகுதியில் இருக்கும் மக்களின் நலனுக்காக யோகா பயிற்சிக்காக நிதி உதவி அளித்திருக்காங்க. ஐயா அவர்களுக்கு என எனது சார்பாகவும் சுற்று வட்டார பகுதியில் இருக்கும் மக்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மனவளைக்கலை யோகா பயிற்சி வந்து எங்களுக்கு வழங்கிய வேதாத்ரி மகரிஷி ஐயாவுக்கும் அதை பயிற்றுவிக்க வந்த ஆசிரியர் ஆசிரியர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். யோகா பயிற்சி எவ்வளோ முக்கியமானது அப்படின்றத வந்து நான் வரக்கூடிய வீடியோக்குள்ளே போடுறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.